சோசியல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வா நம்ம இன்றைக்கும் வேத தியானம் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏற்கனவே பார்த்த பகுதியில் கர்த்தர் எனக்கு புதுசாக கற்றுக் கொடுத்த காரியத்தை தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். இந்த ஆழத்தில் இருள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பூமி முழுவதும் தண்ணீரால் நிரம்பி இருந்தது. எங்கே பார்த்தாலும் இருள், ஏன்னா வெளிச்சமே இல்லாததுனால இருளாக இருந்தது. அந்த இருளில் முதல் முதல்ல ஆவியானவர் வந்து தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்படியாக பூமிக்கு வருகிறார். அப்போ பூமி முழுவதும் நிறைந்திருந்தது எதனால் அப்படின்னா தண்ணீரினால. அதனால தான் ஜலத்தின் மேலே அவர் அசைவாடி கொண்டிருந்தார். நம்ம இதில் பார்க்குறோம், ஆகாய விரிவை உண்டு பண்ணி தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவிற்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவு உண்டாக்கினார், அது அப்படியே ஆயிற்று அப்படின்னு. அப்போ அந்த தண்ணீரை தேவன் பிரிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த தண்ணீர் முழுவதுமாக நிறைந்திருக்கிற தண்ணீரை தேவன் இரண்டாக பிரிக்கிறார். இப்போ நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே நம்மளுக்கு இருக்கிறது என்னது? சந்தோஷம், நிம்மதி, உறவுகள், இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன சொல்வோம்? பிரச்சனை. மனுஷ வாழ்க்கைனாலே பிரச்சனை. அப்போது தேவனுடைய என்கவுண்டர் பொதுவாகவே வந்து எல்லாருக்கும் மேக்சிமம் பீப்புளுக்கு எப்போ உண்டாகுது அப்படின்னா, அவங்களுடைய பாதையில் இருக்கிற ஒரு போராட்டத்தில் தான் தேவனை வந்து அவங்க வந்து தெரிந்து கொள்கிறாங்க. அப்போது இந்த பெரிய போராட்டத்தை தேவன் என்ன செய்கிறார்? இரண்டாக தேவன் பிரிக்கிறார். எப்போ நம்ம லைஃபுக்குள்ளே வெளிச்சத்தை கொடுக்குறாரோ அப்போ அதுக்கப்புறம் தேவன் பண்ணுறது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள். பொதுவாகவே தண்ணீரை தண்ணீரை எதுக்கு நம்ம வந்து ஒப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னா, பிரச்சனைகளுக்கு ஒப்பிட்டு சொல்லுவோம் இல்லையா? அப்போ வெள்ளம் போல சத்துரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம லைஃப்பில் இருக்கிற போராட்டத்தை தேவன் இரண்டாக பிரிக்கிறார். சில போராட்டங்கள் பரலோகமே அதை வந்து டேக் கேர் பண்ணிக்குது. அதனால தான் வானத்தில் பாதி தண்ணீரும் சில தண்ணீர் இன்னும் பூமியிலேயே வைக்கப்பட்டது. நம்ம இஸ்ரவேல் ஜனங்களுடைய வழி நடத்துதலில் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் தேவன் எகிப்தியரை அடிக்கிறது, போகிற வழியில் ஜனங்களை பாதிக்கிறதுன்னு செய்தாலும், கானான் தேசத்துக்கு போனதுக்கப்புறம் தேவன் என்ன செய்கிறார்? நீங்கள் தான் அந்த ஜனங்களை கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கணும், அங்கே இருக்கிற மிருகங்கள் திரட்சியாக இருக்கும், அந்த மிருகங்களை நீங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக விரட்டணும் அப்படின்னு அந்த பொறுப்பை தேவன் வந்து ஜனங்கள் கையில் கொடுக்குறார். அப்படி தான் நம்ம லைஃப்பில் தேவன் சில காரியங்கள், சில போராட்டங்களை பரலோகம் கவனித்து கொண்டாலும் சில போராட்டம் நம்ம வாழ்க்கையில் இன்னும் மீதமாக வைக்கப்படுது. அதனால தான் ஜலத்திற்கு, வானத்திற்கு கீழே இருக்கிற ஜலம், அந்த ஜலத்தை தான் அடுத்த நாள் தேவன் என்ன செய்கிறார்?
அந்த வானத்தின் கீழே இருக்கிற ஜலத்தை ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. அப்போ நம்ம லைஃப்ல போராட்டம் நிறைந்த நம்ம வாழ்க்கையில தேவன் என்ன செய்கிறார்? முழுமையாக நம்மளை நிரப்பி இருந்த போராட்டத்தை நம்ம வாழ்க்கையை விட்டு அகற்றுகிறார். ஆஹ் நீங்க எல்லாருமே ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோடனே நம்ம நம்மளுடைய கடன் பிரச்சனை மாறிடுச்சு, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற போராட்டம் மாறிடுச்சு அப்படின்னு கிடையாது. நம்மளுக்கு ஏதோ ஒரு காரியத்துல விடுதலை கிடைச்சிருக்கும். ஆனாலும் நம்ம இன்னும் மேற்கொள்ள வேண்டிய, இன்னும் நம்ம விடுதலையாக வேண்டிய எத்தனையோ காரியங்கள் நம்ம லைஃப்ல இருக்கும். ஆனா எப்போ நம்ம தேவனை நம்ம வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டோமோ, போராட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்குள்ள இருக்கிற சமாதானத்திற்கு, நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு நிம்மதிக்கு, நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த சந்தோஷத்துக்கு குறைவில்லாதபடி தேவன் நம்மளை என்ன செய்கிறார்? அந்த போராட்டத்தின் மத்தியிலும் நம்மை பலம் கொண்டு நடக்க வைக்கிறார். அப்படிதான் தேவன் நம்ம வாழ்க்கையில முழுமையாக காணப்படுகிற போராட்டத்தை தேவன் ஒரு இடத்துல வந்து சேர பண்ணி நம்மளை வந்து தேவன் முற்றிலுமாக என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த பிரச்சனைகள் நம்மளை ஆட்கொண்டு விடாதபடி நம் வாழ்க்கையில வெட்டாந்தரை, அதாவது போராட்டம் இல்லாத ஒரு சமாதானத்தை தேவன் கொடுத்து அந்த வெட்டாந்தரையில தான் என்ன ஆகுதுன்னா தேவன் எல்லாவற்றையும் முளைப்பிக்கும்படி செய்கிறார். அப்போ வெறும் பிரச்சனைக்குள்ளேயே இருக்கிற நம்மளால என்ன செய்ய முடியாது? தேவனுக்கு பிரயோஜனமா வாழ முடியாது. அதனால தான் போராட்டங்கள் ஒரு பக்கம் இருந்த போதிலும் நம்மளால தேவனுக்கு எப்படி கனி கொடுக்க முடியுது அப்படின்னா, அந்த போராட்டங்கள் நம்மளை முழுமையாக ஆட்கொண்டாதபடி தேவன் அதை நம்ம வாழ்க்கையிலிருந்து ஒரு ஓரமாக, அதாவது அந்த போராட்டம் இருக்கு, ஆனாலும் நான் கர்த்தருக்கு பிரயோஜனமாக இருக்கணும்ன்ட்டு நம் வாழ்க்கையில விதையை தருகிறாங்க. பாருங்க, விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்கள் தங்கள் விதையுடைய கனிகளையும். அப்போ நம்ம கனி கொடுக்கிறவர்களாக, நாம உபயோகமானவர்களாக தேவன் நம் வாழ்க்கையை மாற்றுகிறார். அப்போ நம்ம நீங்க வந்து ஊழியம் செய்கிற ஊழியர்களாக இருக்கட்டும், ஆலயத்துக்கு வருகிற விசுவாசிகளாக இருக்கட்டும், எல்லார் லைஃப்பும் பர்ஃபெக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆலயத்துக்கு வரல. எல்லார் லைஃப்லையும் இன்னும் குறைகள் இருக்குது, இன்னும் பலவீனங்கள் இருக்குது, இன்னும் போராடி ஜெயிக்க வேண்டிய சில சுபாவங்கள் இருக்குது. இதன் மத்தியிலும் நம்மளால் தேவனுக்கு பிரயோஜனமாக இருக்க முடியுது அப்படின்னா, அது நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை முழுமையாக ஆட்கொள்ளாதபடி தேவன் பிரித்து நம்மளை கனி கொடுக்கிறவர்களாக, புரோஜனம் உள்ளவர்களாக வாழும்படி தேவன் அழைக்கிறார். அதுலேயும் விதையை பிறப்பிக்கிறதுக்கு என்ன தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தார்னா, இந்த விதைங்கிறது அந்த கனியிலிருந்து திரும்பவும் அந்த விதையை நம்ம போட்டு முளைப்பிக்க முடியும். என் மூலமாக தேவன் என்ன செய்ய முடியும்? என் மூலமாக சுவிசேஷத்தை அறிவித்து அடுத்த சந்ததிகளையும் அதுக்கு அடுத்த சந்ததிகளும் தலைமுறை தலைமுறையாக என் நாவினால் உம்மை துதிப்பேன்னு தாவீது சொல்வது போல, இந்த விதை விதையானது ஒரு தலைமுறைக்கு மட்டும், அதாவது ஒரு விளைச்சலுக்கு மட்டும் பயன்படுகிறது இல்லை. அந்த நீங்கள் வந்து முந்தைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் விதை நெல்லுன்னே எடுத்து வைப்பாங்க. அப்படி அந்த நான் என்னுடைய கனி தரும் வாழ்க்கையை புரோஜனமாக தொடர்ந்து புரோஜனமாக்கி கொள்ளும்படியாக தேவன் வந்து என் வாழ்க்கையை வந்து மாற்றுகிறார். அப்போ அது அப்படியே ஆயிற்று. தேவன் இங்கே பார்த்தீங்கன்னா கொடுக்கும்படி தேவன் வந்து செய்கிறார். விருட்சங்களை முளைப்பித்தது தேவன் அது நல்லது என்று கண்டார். அப்போ இது எல்லாத்தையுமே தேவன் என்ன செய்கிறார், நம்ம லைஃப்பில் நல்லதுன்னு செய்கிறார். அப்போ நம்ம லைஃப்பில் முழுமையாக என்ன ஆகிறதில்ல, எல்லா போராட்டங்களும் நம்ம லைஃப்பில் மாறுறதில்ல, எல்லா பிரச்சனைகளும் ஒரேடியாக நம்மளை விட்டு போகிறதில்ல. ஆனால் சில போராட்டங்களை பரலோகம் ஏற்றுக்கொள்ளுது, சில காரியங்களை பரலோகம் ஏற்றுக்கொண்டு தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, அந்த அந்த காரியங்கள்லேருந்து பூரண விடுதலை தருது. அந்த விடுதலையாக்கப்பட்ட நிலைமையில இருக்க போய் தான் நம்மளை சுற்றி நம்மளால் மேற்கொள்ளக்கூடிய, அதாவது திராணிக்கு மேலாக நம்மளை சோதிக்க மாட்டார் இல்லையா, அந்த திராணிக்கு உட்பட்ட பிரச்சனை தான் நம்ம பூமியில சந்திக்கிறோம். திராணிக்கு மேலானதை என்ன செய்ய என்ன செய்கிறாரு கர்த்தர், மேலே கொண்டு போகிறார். அதனால நம்ம லைஃப்பில் நம்ம பாதையில் எல்லாவற்றிலும் தேவன் நம்மளோடு இருந்து எல்லா காரியத்தையும் நடப்பிக்கிறார். நீங்கள் ஒரு மனுஷங்களை சந்திக்கிறீங்க, இன்னைக்கு ஒரு காரியத்தை பண்ணுறீங்க, நீங்கள் கடந்து வந்த பாதையில் ஒரு காரியத்தை நீங்கள் வந்து சந்திச்சிங்க, எல்லாவற்றுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. ஒன்று கூட எதர்ச்சியாக நம்ம வாழ்க்கையில் நடந்ததுன்னு கிடையவே கிடையாது. அப்போ எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மளை கனி கொடுக்கும்படியாக மாற்றிருக்கிறாரு. பிரயோஜனம் இல்லைன்னு தள்ளிவிட்டவங்க மத்தியில் நாம் கனிகளை தரும், பூமியின் மேல் தங்கள் தங்கள் கனிகளை தரும்படி தேவன் நம்மளை மாற்றியிருக்கிறார். எவ்வளோ பெரிய காரியம் இல்லையா? இது வந்து தேவன் இன்னைக்கு நான் திரும்பவும் ஆதியாகமத்தை வாசிக்கும் போது எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தார். நான் போகிற பாதையில் நீ கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழும்படி நான் உன்னை வந்து அழைச்சிருக்கிறேன். உன்னுடைய நீ இப்போ சந்திக்கிற போராட்டங்கள்லாம் வந்து உன்னை மேற்கொள்ளாதபடி நான் உன்னை விட்டு விலக்கி இருக்கிறேன். அதை குறித்து சிந்திக்காத, உன்னால் கனி கொடுக்க முடியும், நீ தலைமுறைகளுக்கு கனி கொடுக்க முடியும்னு இதை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு ரொம்ப பெரிய பலனை கொடுத்தார். உங்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். God bless you.